எக்ஸ்கியூஸ் மீ மா என்ன மாதிரி பொண்ணு ஓகே என்ன மாதிரி மருமக யாரு வேணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க இவங்க மாதிரி மருமக வேணுமா வேணாமா உங்களுக்கு பறக்குது அவனுக்கெல்லாம் பாவம் சோ எல்லாருக்கும் வணக்கம் அன்பு தம்பிகளுக்கும் ஒரு பெரிய பெரிய வணக்கம் தேங்க்யூ அண்ட் எல்லா இங்க வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல ஒரு பெரிய வணக்கம் அண்ட் என்ன இன்வைட் பண்ணாது மரியாதைக்குரிய ரமேஷ் அவங்க சோ அவங்களுக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ் அண்ட் ரூட் நம்பர் செவன்டீன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கெட்டப் பார்க்கும் போது அப்படியே ஆப்போசிட்டா உங்களையும் எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி இருந்தால் இப்படியே வீட்டுல இருந்துருங்க அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ ரொம்ப எஃபோர்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும் போதே தெரியுது நாங்கள் பிபியில் தான் பழக ஆரம்பித்தோம் பிக் பாஸில் அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் தனக்கான ஒரு இடம் கிடைக்கணும் அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஒரு மனிதராக சக ந சக நண்பராக பார்த்துருக்கேன் அவரை என்னென்னா இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் கீழேந்து எந்திரிச்சு வர்றதுக்கும் எல்லாமே இருக்கு ஆனால் என்னால் மேலே வர முடியலை அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு எல்லாம் இருக்கு ஆனால் எனக்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு நிறைய நாள் இயங்கியிருக்கு அந்த இயக்கம் கண்டிப்பாக ரூட்

பாடுறவங்களே அழகா இருந்து பாத்துருக்கோம்ல அந்த மாதிரி ஸ்வேதா மேம் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் அக்கா அடுத்த படத்துல வந்து நீங்க பாடுறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் பிரியா பர்சனலா ஒண்ணு சொல்லவா சொல்லி அசிங்கப்படுத்தாங்க நான் பேசினாலே ஆம்பள வயசு நம்ம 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 தேங்க்யூ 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 சோ மச்